என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த 3 பேர் செய்த சூழ்ச்சியானது உன் வராகி என்னால் முறியடிக்கப்பட்டு விட்டது. என் பிள்ளையே, என்ன நடந்தது உன் வாழ்க்கையில்? இந்த 3 பேர் யார்? இவர்களின் சூழ்ச்சியை அம்மா எப்படி தெரிந்து கொண்டேன்? அதை எப்படி இந்த தாயானவள் என்னால் முறியடிக்கப்பட்டது என்பதனை உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் என்பது எத்தனையோ முறை உனக்கென்று தனிப்பட்ட முறையில் வந்த பொழுதெல்லாம் அதனை எதிர்கொண்டு நல்லபடியாக முன்னேறி கொண்டிருந்த என் பிள்ளை சில நாட்களாக குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளால் மனம் வெந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பிரச்சனைகள் என்ற ஒன்று வருவதற்கு முன்பாக அவர்களோடு எவ்வளவோ நல்லபடியாக உறவாடி கொண்டிருந்தாய். நல்ல உறவில் இருந்து கொண்டவர்கள் திடீரென்று பிரச்சனைகளை பெரிதாக்கிக் கொண்டு மிக பெரிய வேதனைக்கு உன்னை ஆளாக்கி விட்டார்கள். அதை மட்டுமா செய்தார்கள்? அதோடு அவர்கள் நிறுத்தவில்லை. அதன் பிறகுதான் அவர்களினுடைய உண்மையான முகம் என்னவென்று உனக்கு தெரிய வந்தது. இத்தனை காலமும் அவர்கள் மனதில் என்ன எண்ணத்தோடு உன்னிடத்தில் பழகினார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாய். எந்த நேரமும் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுவதற்கு காரணமே உன்னை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக மட்டும்தான். என்ன செய்கின்றாய், ஏது செய்கின்றாய், கஷ்டத்தில் தானே இருக்கின்றாய், ஒரு பொழுதும் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது என்பதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக மட்டும்தான் அவர்கள் இதுபோன்று உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் என்ற ஒன்று ஒரு பொழுதும் இல்லை. பேசும் பொழுது மனதிற்குள் என்னவோ இவர்கள்தான் அன்பை கொடுக்கின்றார்கள், இவர்களைப் போல அன்பு கொடுக்க வேறு யாரும் இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்குத்தான் இவர்கள் செய்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இப்பொழுதுதானே உனக்கு புரிந்தது அவர்கள் பேசுகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கு பின்னாலும் அவர்கள் மனதில் எந்த விதமான நல்ல எண்ணங்களும் இல்லை என்று இப்பொழுதாவது தெரிந்து கொண்டாயே என்று எண்ணி என் பிள்ளை நீ சந்தோஷம் அடைந்து விட்டால் போதும். என் குழந்தை, பொதுவாக ஒருவரோடு சண்டை வந்துவிட்டது அல்லது பிரச்சனைகள் பெரிதாகிவிட்டது என்றால் அவர்களை விட்டு விலகிச் செல்வது மிகவும் நல்லது. மீண்டும் அவர்களோடு எந்த விதமான பழக்கத்தையும் தொடராமல் இருப்பதுதான் நல்லது.
ஆனால் இவர்கள் பேசும் பொழுது உச்சபட்ச அன்பை காட்டுவது போல பேசிவிட்டு பேசி வரவில்லை என்றவுடன், பிரச்சனைகள் வந்துவிட்டது என்றவுடன் அவர்களினுடைய உண்மையான முகத்தை இதுபோன்று உனக்கு வாழ்க்கையில் சூழ்ச்சிகளின் செய்வதன் மூலமாக காண்பிக்க தொடங்குகின்றார்கள். இவர்களினுடைய இந்த முகம் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்தது உண்மைதான். என் பிள்ளையினால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனதும் உண்மைதான். எப்படி இவர்களால் இது போன்றெல்லாம் நடந்து கொள்ள முடிகின்றது என்று எண்ணி என் பிள்ளை மனதால் மிகுந்த காயங்களை அனுபவித்தாய். இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு இவர்கள் ஏதேனும் செய்திருப்பார்களோ என்ற எண்ணத்தோடே சென்று கொண்டிருக்கின்றது. இவர்கள் செய்ய நினைத்த விஷயங்கள் என்னவென்று அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, ஒன்றை முதலில் தெளிவாக தெரிந்து கொள். இவர்கள் எல்லாம் பேசுவதற்கு மட்டும்தான், மற்றபடி செயலில் இவர்களால் எதுவும் செய்துவிட முடியாது. இவர்கள் மனதில் நீ நன்றாக இருந்துவிடக்கூடாது, உன் வாழ்க்கையை அழித்து விட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் செய்கின்ற செயல் யானது எதிலுமே அதிகப்படியான தொகையை செலவு செய்து உனக்கு செய்வினைகள் செய்வதற்கெல்லாம் இவர்கள் ஏற்றவர்கள் அல்ல. அது இவர்களால் முடியவும் முடியாது. மற்றபடி வாய்விட்டு நீ நன்றாக இருக்கக்கூடாது, உன் குடும்பமே நன்றாக இருக்காது, உன் வாழ்க்கையில் எதுவும் நல்லாக இருக்காது என்றது போன்ற வார்த்தைகளை மட்டும் அவர்கள் அங்கே வசைபாடி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் உனக்கு ஏதும் நடந்திருக்குமோ என்கின்ற ஒரு பதற்றம் உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு விதமான பயம் என் பிள்ளையை தொற்றிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் என் குழந்தை, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக நீ புரிந்து கொள். இது போன்ற மனிதர்கள் செய்கின்ற செயல்களினால் உனக்கோ உன் வாழ்க்கைக்கோ எந்த பாதிப்பும் கிடையாது. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு கூட உன்னுடைய மனதுதான் காரணம். உன்னுடைய மனது எதை நினைக்கின்றதோ, உன்னுடைய மனது எதை பற்றி யோசிக்கின்றதோ அதுவே உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனையாக வந்து நிற்கின்றது. இவர்கள் எதுவும் செய்திருப்பார்கள், உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள் என்று நீ எண்ணுகின்ற விஷயம்தான் உன்னை இந்த அளவிற்கு வேதனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது.
இவர்களையெல்லாம் நீ துச்சமென நினைத்தால், இவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்திருந்தால் உனக்கு இது போன்ற வேதனைகள் வந்திருக்காது. அது மட்டுமல்ல, நமக்கு காவலாக நம் வராகி இருக்கின்றாளே, நமக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவள்தான் தடுத்து நிறுத்தி விடுவாளே என்பது போன்ற எண்ணங்களை நீ உனக்குள் வைத்திருந்தால் இத்தனை கவலைகள் உனக்குள் வந்திருக்காது. என் தங்கமே, இந்த 3 பேர் உடன் பிறந்தவர்கள். அதாவது 2 பேர் உடன் பிறந்தவர்கள், ஒருவர் இவர்களினுடைய குழந்தை, உன்னுடைய வயதை எட்டி இருக்கின்றார்கள். இவர்கள் 3 பேரும் தான் செய்கின்ற சூழ்ச்சிகள், அவர்கள் 3 பேரும் சேர்ந்து பேசுகின்ற வார்த்தைகள் என்று உன் வாழ்க்கையை அழிப்பதற்காக மட்டுமே அங்கே பல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் பேச்சுவார்த்தையாகத்தான் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி இந்த 3 பேரின் சூழ்ச்சியையும் முறியடித்து விட்டேன். எப்படி தெரியுமா? இப்பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை சமாளிப்பதற்கே அவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கின்றது. உன்னை பற்றி சிந்திப்பதற்கு அவர்களுக்கு இனிமேல் நேரமில்லை. அவர்களுக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் அதிகமாக நான் கொடுத்து விட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் அவர்களினுடைய தலையீடு எப்பொழுதுமே இருக்காது. அப்படியே தலையிட்டாலும் இது போன்ற கெட்ட எண்ணங்கள் அவர்களுக்குள் இருக்காது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற காரணத்தை நீ சரியாகவே இப்பொழுதெல்லாம் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். அதனால்தான் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளையும் உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக உணரத் தொடங்க வேண்டும். இது போன்ற மனிதர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் உனக்கு காவலுக்கு நிற்கின்ற தெய்வத்தினால் முறியடிக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு பயம் என்றால் என்னவென்றே தெரியக்கூடாது. அந்த அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை தருகின்றேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் வேதனைகளும் சோதனைகளும் ஒருவருக்கு வருகிறது என்றால் அதற்கு அவரினுடைய மனதுதான் முக்கியமான முதற் காரணமாக இருக்கும்.
இதிலிருந்து வெளிவர நினைக்கின்ற உனக்கு வராகி என்றும் உடன் இருக்கின்றாள் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான வெற்றியை நோக்கி மட்டும் நீ பயணித்து கொண்டிரு. என்றும் உனக்கு காவலாக உன் அம்மா நான் நிற்கின்றேன். உன் கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்பதனை நீ மறக்காமல் இருந்தாலே போதும். பாதி பயம் உன்னை விட்டு ஓடிவிடும். இவர்களால் எதுவும் உன்னை செய்துவிட முடியாது. இவர்களால் மட்டுமல்ல, எவராலும் உன்னை எந்த நிலையிலும் தொட்டுவிட முடியாது. என் குழந்தை, இந்த நேரத்தில் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். இவர்கள் முன்னிலையில் நீயும் உன்னுடன் பிறந்தவர்களும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது மட்டும்தான். நீ வாழ்ந்து காட்டுவதுதான் அவர்களுக்கு கொடுக்கின்ற மிக பெரிய தண்டனை. நீ இப்பொழுது எடுத்து வைத்திருக்கின்ற இந்த முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நான் உனக்கு அதில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.